அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காரப்பொடி மீன் குழம்பு எப்படி செய்வதுங்கிறது பார்க்கலாம். அதுக்கான தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு 3 பல், இது மூணுத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். புளி எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கலாம். அதில் மீன் குழம்பு மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேங்காய் கொஞ்சோண்டு அரைச்சி சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் அது சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கிளறி விட்டு பதம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து கிளறிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி மண் சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். தாளிப்பு வடகம் ஒரு ஸ்பூன். தாளிப்பு வடகம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரைச்சி வச்ச மசாலா தண்ணியை ஊற்றிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன்.
மூடி எடுத்து மூடிக்கலாம். 10 நிமிஷம் சென்று திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருக்கு. மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மீனை குழம்புல சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மீனை சேர்த்துக்குங்க. இல்லாட்டி மீனெல்லாம் உடஞ்சிடும். மீன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். குழம்பு நல்லா வந்திருக்குது. மீனெல்லாம் உடையாமல் நல்லா தான் இருக்குது. இதேமாரி நீங்களும் சிம்மிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தில் சேர்த்து சாப்பிடலாம் வாங்க. இதேமாரி நீங்களும் குழம்பு வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் காரம்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்கு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது குழந்த பிறந்தவங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா பால் ஊறும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.